உய்யவல்லார்கட்கு உயிர் சிவ ஞானமே, உய்யவல்லார்கட்கு உயிர் சிவ தெய்வமே, உய்யவல்லார்கட்கு ஒடுக்கம் பிரணவம், உய்யவல்லார் அறிவுள் அறிவாமே. ஓம் நம சிவாய. Rudra Hara நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த பதிவுல நீங்க தனுசு ராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா பிறக்கவிருக்கிற 2024ஆம் வருடம் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு அருமையான பதிவு தான் இந்த பதிவு. இயற்கையாகவே நிறைய அறிவும் திறமையும் கொண்ட தனுசு ராசிக்காரங்களுக்கு சமயோகித புத்தி ரொம்பவே அதிகம். இதனாலேயே பல பிரச்சனைகளை சந்திச்சாலும் அதுல இருந்து ரொம்பவும் தெளிவா மீண்டு வந்துருவாங்க. நேரத்துக்கு ஏத்தாற் போல அதற்கு ஏத்தாற் போல மாறிக்கக்கூடிய குணம் உங்களுக்கு நிறையவே இருக்குது. இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விதமான பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு வந்திருப்பீங்க. தொழில் பொருளாதாரத்துல லாபம் அதிகமா இல்லாம இருந்துருக்கு. குழந்தைகள் வழியிலையும் பூர்வீக வழி சொத்துக்கள்லையும் நிறைய பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு வந்திருப்பீங்க. உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் வழியிலையும் சின்ன சின்ன சங்கடங்களையும் சின்ன சின்ன சண்டைகளையும் போட்டுட்டு சின்ன சின்ன பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு தான் வந்துகிட்டு இருப்பீங்க. இந்த 2024ஆம் வருடத்துல உங்களுடைய வாழ்க்கையில நிறையவே மாற்றங்கள் இருக்குது. வேலை தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் தொழில்ல வரும். அதெல்லாம் நீங்க சனிக்கிழமைகள்ல ராகு கேது பகவானுக்கு நவகிரகத்துல அர்ச்சனை பண்றது மூலமா சமாளிச்சுக்க முடியும். அதே போல அம்மாவினுடைய உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். உங்களுடைய சகோதரர் வழியில, உடன் பிறந்தவர்கள் வழியில, இளைய சகோதரர்கள், இளைய சகோதரி இந்த மாதிரியான உடன்பிறப்புகள்ட்ட இருந்து சின்ன சின்ன சங்கடங்கள் உங்களுக்கு நேரலாம். இதெல்லாம் சரி பண்ணிக்கணும் அப்படின்னா சனிக்கிழமைகள்ல சனீஸ்வரனை அவருடைய ஆலயத்துல போய் வழிபடுறது மூலமா சரி பண்ணிக்க முடியும். ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால உத்தரஸ்தானத்திலையும் பூர்வ புண்ணியஸ்தானத்திலையும் உங்களுக்கு பூர்வீக வழி சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிட்டு உங்களுடைய சொத்துக்கள் உங்கள் கையில சேர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதே போல இதுவரைக்கும் குழந்தை இல்லாம இருக்கிறவங்க, குழந்தை வரனை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த வருடம் கண்டிப்பா குழந்தை வரம் கிடைக்கும். திருமண வாழ்க்கையை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்க, இது வரைக்கும் கல்யாணம் ஆகாம வரன் தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் குருபகவானோட பார்வை லாபஸ்தானத்துல வர்றதுனால திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்குது. அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாமே நல்ல விதமா நடக்கும். ஆயுளை பொறுத்தவரையும் உடல் நலத்தை பொறுத்தவரையும் நல்ல சீரான உடல்நலம் இருக்கும். உடல் நலத்துல எந்த பிரச்சனையும் இனிமே இருக்காது. பேங்க் சம்பந்தமான வேலைகளுக்கெல்லாம் ட்ரை பண்றீங்க அப்படின்னா இந்த டைம்ல கண்டிப்பா நல்ல விஷயங்கள் நடக்கும். விவசாயம் பண்றவங்களுக்கும் மெடிக்கல் ரிலேட்டடா ட்ரை பண்றவங்களுக்கும் இந்த வருடம் உங்களுக்கு கண்டிப்பா எல்லா விதமான நல்ல விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். இன்னமுமே உங்களுக்கு தனிப்பட்ட கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்குது அப்படின்னா தாராளமா நீங்க கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நீங்க உங்களுடைய ஜாதகத்தை எனக்கு நேரடியாக அனுப்பி உங்களுக்கான பலன்களை முழுமையா தெரிஞ்சுக்க முடியும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம்.